எல்லாருக்கும் ஹாப்பி சாபத், ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து மருத்துவ செய்தியிலும் ஆரோக்கிய செய்தியில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங் அந்த புக்கில் இருந்து தான் ஒரு சாப்டர் நம்ம எடுத்து படிக்க போகிறோம் இன்றைக்கி, ஒரு டிஸ்கஷன் மாதிரி. எந்த சாப்டர்னால் சாப்டர் 20. உங்களுக்கு நேரம் கிடைக்கல உங்கள் வீட்டில் நீங்கள் படித்து பாருங்கள். என்ன டாபிக்னா General Hygiene. ஜென்ரலாக நம்ம எப்படி நம்ம வந்து சுத்தமாக இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். எப்படி சுத்தமாக குளிக்கணும், நீட்டாக நம்ம வந்து இருக்கணும், நல்ல உடையை உடுத்திக்கணும், அவ்வளோதான் நமக்கு தெரியும். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு 3 விஷயம் ஒரு கொடுத்து பேசியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதை வந்து என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சர்க்குலேஷன் ஆஃப் பிளட், நம்மளோட இரத்த ஓட்டம். அடுத்து ரெஸ்பிரேஷன், நம்மளோட சுவாசம். அடுத்து வென்டிலேஷன் அண்ட் சன்லைட், நம்மளோட சுற்றி இருக்கிற காற்றோட்டமும் சூரியன். இது 3 விஷயத்தை பற்றி தான் அந்த ஹைஜீனில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மூணுமே ஒன்றோட ஒன்று இன்டர்ரிலேட்டட் தான். அதாவது ரத்த ஓட்டம், சுவாசம், நம்ம சன்லைட், இந்த மூணு விஷயத்துலேருந்து. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரத்த ஓட்டம்ங்கிறது தான். நம்மளோட ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் என்ன ஆகிடும், நம்மளோட உயிர் அணுவே எதில் இருக்குது நம்ம பார்க்குறோம், ரத்தத்தில் தான் இருக்குது நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் தேவைன்னா நல்ல ரத்தம் தேவை, கரெக்டாக? அப்போ அந்த நல்ல ரத்தம் வந்து எப்படி நம்மளோட உடலில் இருக்க எல்லா வேஸ்ட்டு கழிவுகள், நச்சுத்தன்மைகளெல்லாம் அதுதான் வந்து என்ன பண்ணுது, க்ளீன் பண்ணி வெளியே சுத்தப்படுத்தி வெளியே அனுப்புது. அப்போ அந்த ரத்தம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த நல்ல ரத்தம் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறப்ப நமக்கு என்ன தேவைப்படுது? அப்போ அந்த ரத்த ஓட்டத்தை நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், சீராக இருக்கணும். இன்றைக்கி இந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ஸு வந்து டைட்டாக போடுறோம், டைட்டான க்ளோத்திங். நம்ம வந்து நினைப்போம் இது டைட்டாக எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் நம்மளோட ஒவ்வொரு சின்ன சின்ன பிளட் வெசல்ஸும் இந்த ஸ்கின்லேயே இருக்குது, ஓகேவா? நமக்கு போட்டு இருக்குனா தான் வந்து டைட்னஸ்ன்னு கிடையாது. நல்ல ஒரு ப்ரீத்தபிள், நல்ல லூஸாக இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம போடையில தான் நம்மளோட பிளட்டு சின்ன சின்ன ரத்த ஓட்டங்களும் அந்த குழாய்களும் நமக்கு முக்கியம். அப்போ அந்த நல்ல ரத்த ஓட்டம் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு ஆர்கன்ஸ்க்கும் எல்லா இடத்துலையுமே வந்து பம்ப் ஆகி போனால் மட்டும்தான். இப்போ ஒரு இடத்துக்கு போகுது, இது வரைக்கும் போகுது, இதுக்கு கீழே போகலன்னா என்ன ஆகும், மறுத்து போயிடும், அது வேலை செய்யாது, அவ்வளோதான். அப்போ அது க்ளீன் ஆகாமல் அப்படியே அங்கே இருக்கும். அப்போ தான் வந்து நமக்கு என்ன வருது, நோய்ங்கிறது ஒன்று ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் ஆகுது. அப்போ இது ரத்த ஓட்டம் நமக்கு நல்லா இல்லை, ரத்தம் வந்து க்ளீனாக இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சில சைன்ஸ் நமக்கு பாடியில், அதாவது ஒரு சில விஷயங்கள் நமக்கே காட்டுது. என்ன அப்படின்னா, தலைவலிக்கும், இருமல் வரும், படபடப்பு இருக்கும், பால்பிட்டேஷன் ஆஃப் ஹார்ட், நமக்கே படபட படபடன்னு திடீர்னு ஆகும். நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு படபடப்புன்னு எந்திரிப்போம் பார்த்தீங்களா? அது இன்னொன்று செரிமான தன்மை நமக்கு சரியாக இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு, அடிக்கடி எனக்கு தலைவலிக்குதுப்பா, அடிக்கடி எனக்கு இந்த மாதிரி தான் படபடபடங்க கொஞ்சம் தூரம் நடந்தாவே ஒரு மாதிரி இதாகுது அப்படின்னா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம், உங்கள் ரத்த ஓட்டம் நல்லா இல்லை, ரத்தம் உங்களோட ரத்தத்தில் வந்து நச்சுத்தன்மைகள் கழிவுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவாசம், அதாவது ரெஸ்பிரேஷன். நம்ம நல்ல காற்றை நம்ம வந்து சுவாசிச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இருக்கவே முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். அந்த ரத்த ஓட்டத்துக்கே எது தேவை? ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் நல்ல காற்று தேவை. அப்போ அந்த நல்ல காற்று அந்த ரத்தத்தில் கலந்தால் மட்டும்தான் அது போய் என்ன பண்ணும், கெட்ட ரத்தத்தை பியூரிஃபை பண்ணி வெளியே ஏற்றும். இப்போ எது நமக்கு காற்றை உள்ளே வாங்கி கொடுக்குது? நுரையீரல். மூக்கு உள்ளே போகுது, உள்ளே இருக்கிற காற்றை வந்து எது வந்து பியூரிஃபை பண்ண, மெயினாக வந்து லங் தான் வந்து லங்ஸ்குள்ளே போய் லங் தான் மெயின் ஆர்கன், ஆல்வேல எல்லாமே அதில் பார்ட் ஆஃப் the lung, ஓகேவா? அப்போ இந்த லங்ஸ் வந்து நல்லா வேலை செஞ்சால் தான் என்ன பண்ணும், அந்த ஆக்சிஜனை எங்கே கொடுக்கும்? பிளட்டுக்கு கொடுக்கும், கரெக்டாக? அப்போ எது தேவை? லங்ஸோட வேலை சரி பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நல்ல காற்று இருக்கிற இடத்துல வாழணும். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்? எப்படிப்பட்ட சரௌண்டிங்கில் நம்ம இப்போல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம்? அதான் ஈஜு ரூம் அடைச்சிக்கிட்டு ஃபேன் நல்லா கொடுக்குதுல்ல ஆக்சிஜனு, ஃபேனுக்கிலேயே உட்காந்துருக்கோம். அப்போ ஏசியாவது அட்லீஸ்ட் நமக்கு வெளியே வாங்கி உள்ளே கொடுக்குது, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10% ஒரு 20% அதாவது கொடுக்குது, வெளியே வாங்கி கொடுக்குது. ஃபேனு நமக்கு ஒன்றுமே தராது, சும்மா அப்படியே சுற்றிட்டு இருக்குது. நீங்கள் ப்ரீத் பண்ணுற ஏர் அங்கேயே தான் இருக்கும். இன்னும் ஒரு 10 பேர் சேர்ந்தாங்கன்னா அவங்க மூச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ ஈஜ் ஒயிட் இதில் என்ன எழுதுறாங்கன்னா, நம்ம இருக்கிற ஸ்கூலு, சர்ச்சு, இருக்கிற வீடு எல்லாமே வந்து நல்ல ஒரு காத்தோட்டம் நிறைந்த இடமா கட்டணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ நம்ம லங்ஸ் இதுலேயுமே நம்ம ட்ரெஸ்ஸு நம்ம டைட்டாக வந்து நிறைய பேர் இன்றைக்கி நிறைய வாலிபர்கள், முக்கியமாக பெண்கள் டைட்டான ட்ரெஸ் தான் போடுறாங்க, இன்னர் வேருமே டைட்டாக போடுறாங்க. அது வந்து அப்படியே இந்த லங் அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணாமல் இப்படியே இருந்தால் எப்படி இருக்கும்? சுருங்கி விரியணும். அதுக்கு தானே அதை படைச்சிருக்கிறாரு கடவுள். அதை சுருங்க விடாமல் இப்படியே இருந்தால் ஆக்சிஜன் அங்கே போகாது. ஆக்சிஜன் பிளட்டுக்கு போகலன்னா என்ன ஆகும்? அப்படியே இருக்கும். அப்போ நமக்கு முக்கியமான ஒரு விஷயமே நம்மளோட கழிவுகளை நிறுத்தாமல் வெளியே அனுப்பிட்டு இருக்க ஒரு ஆர்கன் லங்ஸ். மூச்சு விட்டுட்டே இருக்கீங்களா? நின்றுச்சுன்னா அவ்வளோதான். அப்போ நம்மளோட கழிவுகள் கண்டினியூஸாக வெளியே போகிற ஒரே ஒரு ஆர்கன் வேலை செய்யுது எதுனா, தள்ளிட்டு இருக்கிறது எதுனா லங்ஸ் தான். அப்போ அதை நம்ம பாதுகாத்துக்கணுமா இல்லையா? அப்போ அந்த ஆக்சிஜனை நம்ம ஒழுங்காக ப்ரீத் பண்ணுற இடத்துல நம்ம அதை யோசிச்சுக்கோங்க. அப்போ நம்மளோட லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணலைன்னா அப்போ அங்கே வந்து ப்ரீத்திங் கம்மியாயிடுது, அடுத்து ஆக்சிஜன் சப்ளை போக மாட்டேங்குது. அப்போ இதனால என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னா, நம்மளோட ஸ்கின்னு, ஸ்டொமக்கு, ஹார்ட்டு, பிரெயின் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுது, யோசிக்கிற திறமையும் போயிடுது. அப்போ நம்மளோட வியாதி எங்கேருந்து வருதுங்கிறத நம்ம இன்றைக்கி அதுதான் மெயினாகவே பார்க்குறோம். சுவாசம் சரியாக இருக்கணும், அப்படின்னா தான் பிளட்டு சரியாக போகும், ரத்தம் ஓட்டம் நல்லாயிருக்கும். ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு விஷயம் இதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்க்குறது இன்னும் ரொம்ப முக்கியம், வென்டிலேஷன் அண்ட் சன்லைட். அதாவது காற்றோட்டம் இருக்கிற இடமும் சூரிய ஒளி இருக்கிற இடமும் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுலேயும் சொல்கிறாங்க, நம்மளோட சர்ச்சாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், நம்ம வீடாக இருக்கட்டும், சூரிய ஒளி உள்ளே வரணுமா. நல்லா ஜன்னல் பெருசு பெருசாக, கதவு பெருசாக, நல்லா காற்று உள்ளே வர மாதிரி இருக்கணுமா. நம்ம தூங்குற இடத்துலையுமே டேயாக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி, அந்த ரூமில் வந்து நல்லா காற்று உள்ளே வரணுமா, சன்லைட் உள்ளே வர மாதிரி இருக்குமா. அப்போ நீங்கள் மட்டும் அப்படி இருந்தால் பத்தாது, உங்களோட வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸில் தான் அவங்கள படுக்க வைக்கணும் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளே அப்படி இருக்கிறோமான்னு நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து எனக்குமே அப்படி தான், டார்க்காக இருக்கிறது தான், டார்க் ரூமு கொஞ்சம் இருட்டாக இருந்தால் தான் இதாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ காத்தோட்டமாக இருக்கணும், நல்ல வெளிச்சம் வர இதாக இருக்கணும் உங்களோட வீடு. அப்போ வந்து எந்த ஒரு தூசு துரும்புமே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அண்டாமல் அது அப்படியே சன்லைட் இதாகிக்கும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீடை சுற்றிலும் வந்து நல்லா ட்ரைடாக ஏரியாவாக இருக்கணும். போட்டு வந்து நச நச நசன்ட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுலேருந்தும் மைக்ரோப்ஸ் வரும், இது வரும், டெங்கோ இது வரும், எல்லாமே எல்லா நோய்களும் வரும். அப்போ நல்லா ட்ரைடாக சுத்தமாக நல்லா கிரவுண்டாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று நம்ம என்ன பண்ணுவோம், பிளான்ட்ஸ்லாம் நிறைய வளர்ப்போம். நிறைய பேர்த்துக்கு பிளான்ட் செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும், வீட்டிலே காய்கறி வளர்க்குறது அதெல்லாம் வளங்க, ரொம்ப நல்லது தான். ஆனால் அது வந்து மரத்தை வைக்கிறேன்ட்டு வீட்டுக்கு முன்னாடியே வைக்காதீங்க, ஜன்னல் பக்கத்துலேயே வைக்காதீங்க. வீட்டு பக்கத்தில் மரங்களை வச்சு சன்லைட்டை வந்து மறைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. காற்று வராது, காற்று கூட வரும், சன்லைட் உள்ளே வராது. அப்போ அந்த மரம் செடி வைக்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அந்த மரம் வைக்கிறீங்க, செடி வைக்கிறீங்க, அதில் வந்து திடீர்னு வந்து பழம் வந்து பழுத்து கீழே விழுந்துடும், அதில் இருக்க விஷயங்கள்லாம் கீழே விழுந்துடும், அதை உடனே க்ளீன் பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து நம்ம சரி ஏதோ ஒரு குரங்கோ நாயோ சாப்பிட்டுடும் நம்ம விட்டு வைக்கிறோம். பட் ஆனால் அது சாப்பிட்டா நல்லது, பட் அது வந்து ஒரு மாதிரி கெட்டு போய் அந்த ஸ்மெல் கூட நீங்கள் சுவாசிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே உடனே க்ளீன் பண்ணுங்கள், நீட்னஸ். இதுதான் நம்மளாம் நினைப்போம், ஓகே நம்ம சுத்தம்னா நம்மளை மட்டும் சுத்தம் கிடையாது, சுற்றி இருக்கிறது சுத்தமாக இருந்தால் தான் நம்ம எப்படி இருப்போம், சுத்தமாக இருக்க முடியும். அப்போ இதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போ இது மூணும் ஒன்றோட ஒன்று ரிலேட் ஆகுதா? சுத்தமான இடம், நம்ம இருக்கிற இடம் சுத்தமாக இருந்தால் தான் நம்ம சுத்தமாக சுவாசிக்க முடியும். நல்லா சுவாசித்தா தான் எங்கே வரும், ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். இது நம்ம ரத்தத்தில் தான் எல்லா அணுக்களும் இருக்குது. அதுலேருந்து தான் அது நல்லா இல்லைனா தான் எல்லா டிசீஸும் வருது நம்ம பார்க்குறோம். அப்போ நான் இது படிக்கலே எனக்கே இது புதுசாக தான் இருந்துச்சு. ஜென்ரல் ஹைஜீன்னா என்ன கொடுக்க போகிறாங்க, நல்லா குளிங்க, நல்லா சாப்பிடுங்க, கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். இதை படிக்கிறது தான் எனக்கே ஒன்று ஒன்றும் எப்படி இருக்குது. அப்போ பிளான்ட்டுக்கு நீங்கள் எவ்வளோ கேர் கொடுக்குறீங்க, நேரத்துக்கு தண்ணி ஊற்றுறீங்க, சன்லைட் வரணுங்கிற இடத்துல வைக்கிறீங்க, நல்லா காற்று வரணுங்கிற வைக்கிறீங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறீங்களா? அந்த ஒரு கொஷின் அதில் கேட்டிருந்தாங்க. பிளான்ட்டுக்கு கொடுக்குற கேரை நீங்கள் உங்களுக்கு அதே கேரை கொடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ ஸோ இதில் இருக்க இந்த விஷயங்களை நம்ம வந்து நம்மளவே கேட்டுக்குவோம். ஒரு வசனத்தை வாசிப்போம். 1 கொரிந்தியர் 6:19. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? இந்த கொஸ்டின் இது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கோட ஒரு முடிகிற ஒரு வேர்ஸ், கரெக்டாக? அப்போ இதை வந்து ஏன் அதை கொஸ்டின் மார்க்காக முடிச்சிருக்காங்க அந்த வேர்ஸை? தெரிஞ்சுக்கோங்க. நம்மளவே கொஷின் பண்ணிக்கணும் அந்த வேர்ஸை நம்ம படிக்கிறப்பெல்லாம். அப்போ இந்த வேர்ஸை நம்ம படிக்கலையே நம்மளை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமா? இந்த சாதாரணமாக இருக்க சர்ச்சையே நம்ம எவ்வளோ க்ளீனாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூட்டுறோம், மாப் போடுறோம், நீட்டாக தொடச்சி இது பண்ணிக்கிறோம். அப்போ இதுவும் நம்மளோட ஆலயம் தானே. அப்போ இந்த ஜென்ரல் ஹைஜீன்ஸை இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டோம். இதை நம்மளும் எப்படி சுத்தமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஃபுல்லாமே இன்டீரியர்லி எப்படி சுத்தமாக இருப்போம், உள்புறமாக அப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம். ஒரே ஒரு கோட் அதில் படித்தேன், அதை மட்டும் நம்ம அதுலேருந்து படித்து காட்டுறேன். Perfect cleanliness, plenty of sunlight, careful attention to sanitation in every detail of the home life are essential to freedom from disease and to the cheerfulness and vigor of the inmates of the home. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல ஒரு சுத்தம், நல்ல சூரிய ஒளி, நம்மளோட சுத்தமான ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் தான் நம்மளோட ஒவ்வொரு ஹோம், ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே எதுலேருந்து நீங்கள் விடுபட்டு வரலாம், நோயிலேருந்து காத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற. இது ரொம்ப ரொம்ப பேசிக்காக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பேசிக்கில் தப்பு பண்ணுறது தான் எங்கே போய் முடியுது, பெரிய நோயில் போய் நமக்கு வந்து முடியுது. அப்போ இது சின்ன வயசுலேருந்தே நம்மளும் கற்றுக்குவோம், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை சொல்லித்தருவோம். ஆமென். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையோருக்கும் நன்றி.